Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன் தலையில பார்த்தா பெரிய இடியே விழுந்த மாதிரி ஆயிருது. நிலா வாயால இப்படி ஒரு வார்த்தையை கேட்கவும் சோழனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்னங்க விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், என்னங்க நான் விளையாடுறேனா, ரொம்ப சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதான் நான் இந்த விஷயத்த வீட்டுல பேசாம, வீட்டுல பேசினா கூட யாரு காதுலயும் கேட்டுருமோ அப்படின்னு நினைச்சுதான் உங்களை நான் இவ்வளவு தூரம் வெளியே கூட்டிட்டு வந்து பேசுறேன். இல்ல சோழன், இதுக்கு மேல நம்ம சட்டப்படி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. நம்ம எப்படியாவது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாம தான் இது, சேரன் அண்ணாக்கோ இல்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க தான், அதெல்லாம் எனக்கு புரியுது. அதனால நம்ம சட்டப்படி எப்படியாவது டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுவோம் சோழன். எப்படியும் டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு 1 இயர் கிட்ட ஆயிரும். இதையுமே அண்ணி தான் சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், என்னங்க சொல்றீங்க, இதெல்லாம் உங்க அண்ணி தான் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், ஆமாங்க, இன்னைக்கு அண்ணியை பார்க்க போயிருந்தல அவங்க தான் சொன்னாங்க, நான் உங்களை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னு என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நடந்த கதை எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்லவும், அப்புறம் ஏன் நீ இன்னும் சட்டப்படி சோழனுடைய மனைவியாவே இருந்துகிட்டு இருக்க, நீ சட்டப்படி டிவோர்ஸ் வாங்கிட்டா நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா வாழலாமே, ஊர் உலகத்துக்கு நீங்க புருஷன் பொண்டாட்டியா இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனா சட்டப்படி நீங்க தனித்தனியா ஆனாதான் எப்பயுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாத்துக்கிற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி சொன்னதுனாலதான் அண்ணி சொன்னது எனக்கு சரியாவும் பட்டது. அதனாலதான் சோழன் உங்ககிட்ட இதை சொல்றேன், உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது சொல்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, இப்ப திடீர்னு வந்துட்டு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்கிற, இதை எப்படி நான் ஏத்துக்கிறதுனே தெரியல, என்னைக்கா இருந்தாலும் நீ தான் என் பொண்டாட்டி, எப்பயுமே இந்த சோழன் மட்டும்தான் உனக்காக இருக்கணுமே தவிர அந்த இடத்துல வேற யாருமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப வந்துட்டு டிவோர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன உனக்கு என்ன டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி வைக்கணும் அவ்வளவுதானே? இதெல்லாம் பார்த்தா மனசுக்குள்ள சோழன் பேசிக்கிட்டு இருக்காரு. சரிங்க, ஆனா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் யாருக்கும் இது தெரிய வேணாம், எப்ப டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லுங்க, அப்ப அப்ளை பண்ணிடலாம். எப்படியும் டிவோர்ஸ் வாங்குறதுக்குள்ள என் மேல உனக்கு கண்டிப்பா காதல் வரும், சோழன் நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு நீயே சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. சரி சோழன், ரொம்ப நன்றி, நீங்க எதுவும் பேசுவீங்களோ இல்ல இதுக்கு மறுப்பு தெரிவிப்பீங்களோ நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், பரவாயில்ல சோழன், ரொம்ப நன்றி சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சிரிச்சுக்கிட்டே சொல்லவும், இப்ப மட்டும் சிரிப்பி அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. நிலாவும் சோழனும் பார்த்தா இங்க வீட்டுக்கு வரவும் இங்க பாண்டியனும் பல்லவனும் எந்திரிச்சுறாங்க. என்னன்னே எங்கேயோ வெளியே அவுட்டிங் போயிட்டு வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கவும், அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை பர்றா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் வந்து படுத்துறாரு. பாண்டியன் பாக்குறாரு, என்ன ரொம்ப ஹாப்பியா போய்கிட்டு இருந்தியா, திடீர்னு முகமெல்லாம் அப்படி வாடி போய் வந்து படுக்கிறியா, இவன்கிட்ட என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. காலையில எந்திரிச்சதுல இருந்து பார்த்தா சோழனுடைய முகமே வாடி போயிருக்கு. சேரன் கேக்குறாரு, என்ன சோழா உன் முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், ஒன்னும் இல்லனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன், காலையில இருந்து உன் முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பல்லவன் எல்லாரும் கேட்கவும், இல்லடா ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா நிலா வந்துட்டு, நைட்டு ஒருவேளை வெளியே போனது உங்களுக்கு சேரலையோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்கவும், இல்லைங்க அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா கிளம்பிடுறாரு.
இங்க பார்த்தா நிலா ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நைட்டெல்லாம் நல்லா தான் இருந்தாரு, காலையில இருந்து இவர் முகம் ஏன் சரியில்லை, ஒருவேளை இங்கிருந்து நம்ம போறதை நினைச்சு வருத்தப்படுறாரோ, நமக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுல இவருக்கு மனசார விருப்பம் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நிலா நினைக்கவும், சரி என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது, நமக்கு தேவை இப்ப தட்டிக்கு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும், எப்படியாவது அப்ளை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சோழனுக்கு ஃபோன் பண்ணி, சரிங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு வக்கீலை பார்த்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொன்னதும், ஆ சரிங்க எனக்கு தெரிஞ்ச வக்கீல் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்டயே போய் நம்ம டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் சொல்லிடுறாரு.